உழைப்பால் உயர்ந்த உன்னதர் ஐயா சீபா ஆதித்தனார் அவர்களின் பேராற்றலால் நிறுவப்பட்ட தினத்தந்தி நாளிதழின் நிர்வாக இயக்குனர் திரு பாலசுப்ரமணிய ஆதித்தன் அவர்களின் திருவுருவ படத்தையும் தினத்தந்தி நாளிதழையும் தீயிட்டு கொளுத்திய சம்பவம் ஒட்டுமொத்த பத்திரிகை துறையின் மீது நடத்தப்பட்ட கொடுந்தாக்குதலாக பனங்காட்டுப்படை கட்சி இந்த நேரத்தில் வன்மையாக கண்டிக்கிறது. இக்கொடிய செயலை புரிந்த புதிய தமிழகம் கட்சியின் நிர்வாகிகளையும் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களையும் தமிழக காவல்துறை உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். இல்லை என்றால் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் பனங்காட்டுப்படை கட்சி சார்பில் பல்வேறு போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறோம். மேலும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் கேட்கிறேன், தேர்தல் நேரங்கள் வரும்போது தினத்தந்தி அலுவலகத்திற்கே சென்று ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவர்களிடம் நீங்கள் தேர்தல் நிதியாக பணம் பெற்றது இல்லையா? ஓட்டப்பிடாரம் தொகுதியில் தேர்தலில் தாங்கள் இருக்கும் பொழுது அண்ணன் வெங்கடேச பண்ணையார் அவர்களின் பெயரை சொல்லி வாக்குகள் தான் கேட்கவில்லையா? இதையெல்லாம் செய்துவிட்டு தினத்தந்தி நிர்வாகம் ஏதோ ஒரு தவறான கருத்தை பதிவிட்டதற்கு ஏதேனும் உங்களுக்கு காரணங்களை கூற வேண்டும் என்றிருந்தால் நேரடியாக தந்தி அலுவலகத்திற்கு சென்று முறையிட்டிருக்கலாம். அதை விட்டுவிட்டு பொது இடங்களில் எங்களது இளைய ஐயா அவர்களின் புகைப்படத்தையும் தினத்தந்தி நாளிதழையும் தீயிட்டு கொளுத்தியதை ஒருபோதும் பனங்காட்டு படையினர் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இதுபோன்ற கொடிய செயலை செய்த உங்களது கட்சி வருகின்ற எந்த தேர்தலில் போட்டியிட்டாலும் எங்கு போட்டியிட்டாலும் உங்களை தோற்கடிக்க பனங்காட்டுப்படை கட்சி பணிபுரியும் என்பதை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்கிறேன்.